அனைவருக்கும் வணக்கம். அரசு துறைகளில் வேலை செஞ்சுட்டு வரவங்களுடைய ஜாதகங்களை நம்ம ஆய்வு செஞ்சுட்டு வரோம். அதன்படி இன்னைக்கு தமிழக அரசுல சத்துணவு பணியாளராக பணியாற்றிய ஒரு பெண் ஜாதகத்தை நம்ம ஆய்வு செய்ய போறோம். பொதுவாக சத்துணவு அமைப்பாளர்னா பள்ளிகளில் வேலை செய்வாங்க. பள்ளிகளில் வேலை செய்யறதுக்கு புதன் பலமாக இருக்கணும். இவருக்கு புதன் முதன்மை பலத்தில் இருக்காரு. ஆட்சி பிளஸ் சுக்கிரன் இணைவு, இதனால தான் இவங்க பள்ளியை சார்ந்த துறைகளில் வேலை செய்கிறாங்க. புதன் முதன்மை பலத்தில் இருந்தாலும் இவங்களால ஏன் ஆசிரியர் ஆக முடியல என்ற காரணத்தை நான் இந்த வீடியோ கடைசியில் சொல்கிறேன். இப்பொழுது அரசு வேலை எப்படி கிடைச்சிருந்தன்றதை பார்ப்போம். அரசு வேலையை கொடுக்கக்கூடிய சூரியன் சுப கிரகமான சுக்கிரனோட இணைவில் இருந்து ஆட்சி பெற்ற புதனை அஸ்தங்கம் செஞ்சு இவர் ரொம்ப பலமாக இருக்கிறார். அதனால்தான் இவருக்கு அரசு துறையில் வேலை கிடைச்சது. இவருக்கு கல்வித்துறையில் வேலை கிடைச்சதற்கு காரணம் புதன் ஆட்சியாகி சுக்கிரனோட இணைவில் இருக்கார். அதனால்தான் இவருக்கு கல்வித்துறையில் வேலை கிடைச்சது. இருப்பினும் அவர் ஆசிரியராக இல்லாததற்கு முதல் காரணம் புதன் முதன்மை பலத்தில் இருந்தாலும் அங்கு ராகுவின் பிடியில இருக்காரு. ராகு புதனை பதினோரு பாகைக்குள்ள அஸ்தங்கம் செஞ்சு அவருடைய காரகத்துவத்தை இழக்க வச்சிருக்காரு. மேலும் லக்னம் லக்னாதிபதியோட வலிமையை பார்க்கணும். லக்னத்தை செவ்வாய் பார்க்கிறார். லக்னாதிபதி பன்னிரெண்டில் மறைஞ்சு தன் பகை கிரகமான சந்திரனோட இணைவில் இருக்காரு. மேலும் பார்த்தீங்கன்னா அரசு துறையில் குறைவான சம்பளம் வாங்குற லிஸ்ட்டில் இந்த சத்துணவு அமைப்பாளர்களும் இருப்பாங்க. அதற்கு காரணம் வருமானத்தை கொடுக்கக்கூடிய ரெண்டாம் இடத்துல குரு ஆட்சியாக இருந்தாலும் செவ்வாய் தனது எட்டாம் பார்வையாக ரெண்டாம் இடத்தையும் சனி தன் மூணாம் பார்வையாக லக்னத்திற்கு ரெண்டாம் இடத்தையும் பார்த்து வருமானத்தை கம்மி பண்ணுறாங்க. அதனால் குரு ஆட்சியாக இருக்கிறதுனால வருமானம் வரும். ஆனால் இந்த ரெண்டு பாவ கிரகங்கள் பார்க்கறதுனால அதிகப்படியான வருமானம் இல்லாமல் பேரளவுக்கு அரசு துறையிலேருந்து வருமானம். இதில் இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது என்னன்னா, புதன் அம்சத்தில் நீச்சம் என்ற அமைப்பில் இருக்காரு. உங்களுக்கு இந்த ஜாதகம் ஒரு புதிய அனுபவங்களை கொடுத்திருக்கும். மீண்டும் வேறொரு ஜாதகத்தை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.